நான் தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் யூடியூபர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு காண்டாகுது. அது ஏன் சொன்னேன் அப்படின்றத பின்னாடியே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஓலாலேருந்து மூணு பைக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Electric bike, Roadster X, Roadster, Roadster Pro அப்படின்றது. இதுதான் என்னோட ட்ரீம் பைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு ரீசன் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்த எலக்ட்ரிக் பைக் எல்லாமே எனக்கு பார்க்குறதுக்கு ஏதோ பொம்மை காரு, பொம்மை பைக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ரியலாகவே ஒரு பைக் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து உருவாகுது. அதுக்கு காரணம் டிசைனில் நிஜமாவே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முன்னாடிலாம் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக் பைக்கை வந்து காட்டுவாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அப்போ என்ன மாதிரி மாடல் வந்து நம்ம அந்த மூவிஸில் பார்த்தோமோ அதே மாதிரி டிசைனை வந்து இங்கே ரியலான ஒரு எலக்ட்ரிக் பைக்கில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நியூ எராவாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ப்ரைஸிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாறுமாறாலாம் இல்லை, ஒரு டீசெண்டான ப்ரைஸிங் தான். மிடில் கிளாஸ் பீப்புளும் வாங்குற அளவுக்கு தான் இந்த ப்ரைஸிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதிரி டிசைன்லாம் தாறுமாறாக பண்ணிட்டு லான்ச் இவெண்ட்டில் விட்டாங்க பாருங்கள் ஒரு ரீலு.
என்னவா இருக்கும்?
அதுதான் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் இந்த பைக்கோட ரிவ்யூவையும் பார்க்க போகிறோம். உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருந்தால் தான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலேருந்து ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் வரைக்கும் கெரியரில் நல்ல க்ரோத் கிடைக்கும். ப்ரோ அதெல்லாம் எங்களுக்கே தெரியும் ப்ரோ, என்ன இங்கிலீஷ் பேசி கற்றுக்கிறதுக்கு ஆள் கிடையாது அண்டு டைமும் கிடையாது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இனி அந்த மாதிரி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ பாருங்கள், sir meeting cancel, I time changing and inform soon.
Sir, the meeting has been cancelled. I will reschedule and inform you soon.
பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தப்பாக சொல்லியும் அதை நமக்கு கரெக்ட் பண்ணி சரியான சென்டென்ஸை கொடுத்துருச்சு. இதுதான் Supernova A I spoken English கோர்ஸோட A I teacher Miss Nova. இந்த மிஸ் நோவாவை twenty four bar seven access பண்ண முடியும். இமெயில் டிராஃப்ட் பண்ணுறது, இல்லை இன்டர்வியூ, குரூப் டிஸ்கஷன் அந்த மாதிரி விஷயங்களை ப்ரொஃபஷனலாக பேசி நம்மளால் பழகிக்க முடியும். இது கூடவே நீங்கள் சுலபமாக இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக ஹண்ட்ரட் ப்ளஸ் இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ இதில் தமிழ் வழியாகவே நம்மளால் இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்க முடியும். ஏஐ டீச்சர் கூடவே ஒரு ஹியூமன் டீச்சர் அசிஸ்டன்ஸையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்க உங்களோட ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணி ஃபீட்பேக்கு, மென்டார்ஷிப்பு இதெல்லாம் கொடுத்து உங்களை மோட்டிவேட்டடாக வச்சுப்பாங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மூலமாக ஜாயின் பண்ணுற முதல் ஆயிரம் பேருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரும் இருக்குது. ஸோ உடனே ஜாயின் பண்ணுங்கள். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும், எலக்ட்ரிக் பைக் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எலக்ட்ரிக் பைக் தாராளமாக வாங்கலாம். நீ முன்னாடி எல்லாம் கலர் கலராக ரீல் ஊட்டியப்பா, அந்த எலக்ட்ரிக் பைக்னால என்விரான்மெண்ட்டில் பெரிய இம்பாக்ட் இருக்குது, அதனால் அதுவும் பெட்ரோல் பைக்கும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தியே, இப்போ வாங்கலான்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா முன்னாடி நான் போட்ட வீடியோலையே தெளிவாக சொல்லியிருப்பேன்.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
எலக்ட்ரிக் பைக்கை ஒரு க்ரீனர் எனர்ஜி அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரொமோட் பண்ணும்போது தான் அதாலையும் என்விரான்மெண்ட்டில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருப்பேன். அண்ட் அதே மாதிரி அப்போ கொடுத்த வாரண்டி பீரியடுக்கு ப்ரைஸிங்கை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த எலக்ட்ரிக் பைக்குக்கும் பெட்ரோல் பைக்குக்கும் இடையில பெரிய அளவில் வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியல. அதையும் பாயிண்ட்டாக சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓலாவோட ரோட்ஸ்டர் பைக்கில் வந்து எயிட் இயர்ஸ் வரைக்கும் நமக்கு வாரண்டி பீரியட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்போ, ஸோ அதை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம பெட்ரோல் போடுறதுக்கு பெட்டர் எலக்ட்ரிக் பைக்கே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தோணும். பட் அதுலேயும் வந்து சில அட்வான்டேஜஸ், ப்ராப்ளம்ஸ் அது எல்லாமே இருக்குது. அது எல்லாத்தையும் நான் பின்னாடியே கவர் பண்ணுறேன். எனக்கு எலக்ட்ரிக் பைக் பிடிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா அது கொடுக்கக்கூடிய பவர் அண்ட் டார்க் தான். நீங்கள் என்ன தான் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜினில் கியரை வச்சோ இல்லை சிவிடி வச்சோ ஸ்பீட் அண்ட் டார்க்கை ப்ராப்பராக மேட்ச் பண்ணி கொடுத்தாலும் கூட இங்கே இது கொடுக்கக்கூடிய இந்த மோட்டாரில் டிரைவ் ஆகி கொடுக்கக்கூடிய அவுட்புட் வந்து உங்களுக்கு அதில் கிடைக்காது. ஏன்னா இதில் இன்வெர்டர் சர்க்கியூட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படின்றப்போ இன்வெர்டர் சர்க்கியூட்டோ டிசி மோட்டாரோ எந்த ஒரு வகையில் நீங்கள் பார்த்தாலும் கூட அதுக்கு கிடைக்கக்கூடியது எலக்ட்ரிக்கல் இன்புட் தான். அப்படின்றப்போ அது ஒரு இன்ஸ்டன்டான பவரை கொடுக்கும், இன்ஸ்டன்டான டார்க்கை கொடுக்கும். அப்படின்றப்போ எனக்கு எலக்ட்ரிக் பைக் தான் பெட்டராக தெரியுது. ஸோ அதனால் எலக்ட்ரிக் பைக் வாங்குறது தப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி ஓலாவோட உருட்டுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடும். ஓலாவோட லான்ச் இவெண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத கேளுங்க.
Largest two-wheeler E V company in the world.
சொல்கிறாரா? கரெக்டு தானே, அப்படி தானே இருக்கணும். ஆனால் பின்னாடி ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா largest E V company in the world அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது அவர் சொன்னது largest two wheeler E V company அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஸ்க்ரீனில் லார்ஜஸ்ட் இவி கம்பெனி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதில் எது உண்மை? லார்ஜஸ்ட் இவி கம்பெனின்னா அப்போ டெஸ்லாலாம் எங்கே போகிறது?
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
சரி, லார்ஜஸ்ட் டூ வீலர் இவி கம்பெனியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கீழே ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க, ஸ்டார் போட்டு எக்ஸ்க்ளூடிங் சைனாவா. அது இப்போ நான் முன்னாடி சொன்ன பாயிண்ட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் யூடியூபர், மற்ற யூடியூபர்ஸ் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
இதை அந்த லான்ச் ஈவெண்ட்லேயே வந்து கமெண்ட்ல போட்டு கிளி கிளின்னு சிலர் கிழிச்சிட்டு இருந்தாங்க, எக்ஸ்க்ளூடிங் சைனா அப்படின்றத ஹைலைட் பண்ணி மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இதில் மட்டும்தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. அடுத்து இன்னொரு மேட்டர் இருக்குது. Fifth largest E V company by market capitalisation அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்த் பிளேஸில் Ola Electric with five point six eight billion dollars அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, இதோட ஆக்சுவல் டேட்டாவை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே தான் இருக்குது மெயினான ஷாக்கிங் ரிசல்ட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்லா வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஷோமி, ஷோமி கூட விட்டுருங்க, ஏன்னா ரீசெண்டாக தான் இவி ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் கம்பெனியாக பார்க்கும்போது அதோட மார்க்கெ மார்க்கெட் கேப் வந்து அதிகம். அதுக்கு அடுத்தபடியாக லீ ஆட்டோ, ரிவியன், ஸோ இது எல்லாமே வந்து பெரிய இவி கம்பெனிஸ் தான். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஓலா வந்து எட்டாவது இல்லை ஒன்பதாவது இடத்துல தான் வரும். அப்போ உங்களுக்கு மட்டும் எப்படிடா அஞ்சாவது இடம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே கண்ட்ரி போட்டிருக்காரு இல்லையா, கண்ட்ரியில் வந்து யூஎஸ்ஏ, வியட்நாம், யூஎஸ்ஏ, இந்தியா அப்படின்னு தான் போட்டிருக்காரு. அதே இது நம்ம அந்த ஒரிஜினல் டேட்டாவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடையில இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சைனா கம்பெனி. அதாவது சைனாவை பாய்காட் பண்ணுறாங்களாம். ஸோ அதனால் சைனா கம்பெனி எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒன்லி மற்ற மற்ற கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய கம்பெனிஸை மட்டும் வச்சு அவங்க வந்து அஞ்சாவது இடத்துக்கு டபக்குன்னு ஜம்ப் பண்ணி வந்துட்டாங்க. Fourth largest E V company by revenue அப்படின்னு இந்த ஓலா எலக்ட்ரிக்கை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க.
ஸோ அந்த ரெவன்யூ வைஸ் பார்க்கும்போதும் ஓலா எலக்ட்ரிக் வந்து நாலாவது இடத்துல கிடையாது. இடையில இருக்கக்கூடிய அந்த சைனா கம்பெனி எல்லாத்தையும் தூக்கி விட்டாங்க. அதாவது சைனா கம்பெனிஸை பாய்காட் பண்ணுறாங்களாமா. எதில் பாய்காட் பண்ணுறது அப்படின்றது ஒரு லாஜிக்கே இல்லாமல் போச்சு. ஏன்னா சைனாலேருந்து பொருட்கள் வாங்காதீங்க, இல்லை அவங்க மேனுஃபேக்சர் பண்ண எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு பாய்காட் பண்ணுறதுல ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா அவங்களோட எக்கனாமி அடி வாங்கும் அப்படின்றப்போ. ஸோ இந்த பொலிட்டிக்கல் பிரச்சனைக்கு இடையில மொத்தமாக சைனாவில் இருக்க மக்களோ இல்லை மொ மொத்தமாக சைனாவில் இருக்க எல்லா கம்பெனிஸும் வந்து மோசம், அவங்கள வந்து எதுலேயுமே நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்றது வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். பட் இது மெயினாக அவர் அதுக்காக தான் சொன்னாரா அப்படின்றது தெரியல. நாளைக்கே கூட டெஸ்லா கம்பெனியை தூக்கிட்டு நாங்கள் தான் வந்து வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் இவி கம்பெனி அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கீழே வந்து சின்னதாக அந்த ஸ்டார் கரெக்ஷன் மட்டும் போட்டிருப்பாப்புல, எக்ஸ்க்ளூடிங் டெஸ்லா அப்படின்னு சொல்லிட்டு.
நக்கல்யா அவனுக்கு.
ஏன் நீங்கள் லான்ச் பண்ணுற பைக்லேயே ஒரு சிறிய மெட்டல் துகள் கூட நாங்கள் சைனாலேருந்து வாங்கலை அப்படின்னு உங்களால் உறுதியளிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நாளைக்கு பைக் வரட்டுமே, வந்த உடனே நான் பிரித்து காட்டுறேன் உள்ளே என்னென்ன சைனா பார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அப்போ வந்து வருத்தப்படுவீங்க இதை சொன்னதுக்கு.
நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
சரி, இப்போ அந்த பைக்கோட ஒரு சின்ன ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். மூணு பைக் மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Roadster X, Roadster, Roadster Pro அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரோட்ஸ்டர் எக்ஸ்லேயே வந்து மூணு வேரியன்ட் வருது. Two point five kilowatt hour battery இருக்கக்கூடியது, அப்புறம் three point five, four point five அப்படின்ற மாதிரி. அதுக்கு தகுந்தாப்புல அந்த ப்ரைஸிங்கும் வந்து மாறுபடுது. இந்த மூணுத்துலேயுமே பீக் பவர் வந்து லெவன் கிலோ வாட் தான் அப்படின்றப்போ மோட்டார் சேம் தான். டாப் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ஒன்றில் நூற்றி அஞ்சு கிலோமீட்டர், இன்னொன்று நூற்றி பதினேழு கிலோமீட்டர் பர் ஹவர், அண்ட் அதுக்கடுத்த இதில் நூற்றி இருபத்தி நாலு kilometre per hour. Certified range பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி பேக்கை பொறுத்து இந்த ரேஞ்ச் வந்து மாறுபடும். அதிகபட்சமாக இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரு சார்ஜில், ஒரு ஃபுல் சார்ஜில் இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து நமக்கு கிடைக்கும். பட் இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னா இது ஐடிசி ரேஞ்ச். ஐடிசினா இந்தியன் டிரைவிங் சைக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தியன் டிரைவிங் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேரியபிளான ஒரு ஸ்பீடில் இந்த ரேஞ்சை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதிலேருந்து கூட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த எக்கனாமி மோடில் ஓட்டும் போது இதோட கூட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம ஹை ஸ்பீடில் போகும்போது இவ்வளோ ரேஞ்சு கிடைக்காது. இதுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் இல்லை செவன்ட்டி பர்சன்ட் ரேஞ்ச் தான் கிடைக்கும். சார்ஜிங் டைம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓரளவுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் தான். Four point five kilowatt hour பேட்டரிக்கே வந்து சிக்ஸ் ஹவர் என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தெரியுது. பேட்டரி வாரண்டியை பொறுத்த வரைக்கும் எயிட் இயர்ஸ் வாரண்டி எல்லா பேட்டரிக்கும் கொடுத்துட்றாங்க. அதை வந்து நான் ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறேன். ஏன்னா மினிமம் எயிட் இயர்ஸ் வந்து பேட்டரியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு வந்து ஓடும். ஸோ அது பின்னாடி பேட்டரி மாற்றுறோம் அப்படின்னா நம்ம வாங்கின காசுலேருந்து ஒரு sixty seventy percent of the cost வந்து பேட்டரிக்காகன்னு தனியாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அடுத்தபடியாக வெறும் ரோட்ஸ்டர் இந்த மாடல் ஒரு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. இதில் தேர்ட்டீன் கிலோவாட் பீக் பவர் வருது. ரேஞ்ச் மேக்ஸிமமாக டூ ஃபார்ட்டி எயிட் கிலோமீட்டர் கொடுக்குறாங்க. மோட்ஸில் ஒரு மோட் எக்ஸ்ட்ரா வருது, ஹைப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்போர்ட்ஸுக்கு அடுத்தபடியாக ஹைப்பர் மோடும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ பவர், டிசைன், ஃபீச்சர்ஸ் இந்த மூணுத்துலேயும் வந்து வேரியேஷன் இருக்குது. அடுத்தபடியாக ரோட்ஸ்டர் ப்ரோ இந்த பைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பார்க்குறதுக்கே தாறுமாறாக இருக்குது. இதில் ரெண்டு வேரியன்ட் வருது. ஒன்று எயிட் கிலோவாட் ஹவர், இன்னொன்று sixteen kilowatt hour. Eight kilowatt hour ரெண்டு லட்சம், சிக்ஸ்டீன் கிலோவாட் ஹவர் ரெண்டரை லட்சம். பீக் பவர் பார்த்தீங்கன்னா fifty two kilowatt peak power கொடுக்குறாங்க. Top speed one ninety four kilometre per hour. இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு ரெண்டரை லட்ச ரூபா பைக்கில் one ninety four kilometre per hour top speed கொடுக்குது அப்படின்னா ரியலி என்ன சொல்கிறது, ஒரு சூப்பர் பைக்குன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி zero to forty kilometre one point two second, certified range வந்து சிக்ஸ்டீன் கிலோவாட் ஹவருக்கு ஃபைவ் செவன்ட்டி நைன் கிலோமீட்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் ஆவரேஜாக ஃபோர் ஃபிஃப்டி கிலோமீட்டர் கிடைச்சாலே வந்து தாராளமானது. இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஒரு எலக்ட்ரிக் பைக்கை ஒரு மோட்டாரு அண்ட் ஒரு பேட்டரி வச்சு பொம்மை மாதிரி யார் வேணால் டிசைன் பண்ணிடலாம். பட் அந்த எலக்ட்ரிக் பைக்குக்கான ஃபீச்சர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டாப் ஸ்பீடு அண்ட் அது போக அதில் அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் கொடுக்கணும் இல்லையா. ஸோ அந்த விஷயத்தை எல்லாமே நிஜமாவே ஓலா நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அட்வான்ஸ்டு டிரைவர் அசிஸ்டன்ட் சிஸ்டம், இது வந்து காரில் தான் இருக்கும், பட் பைக்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் சென்சார்ஸ் இருக்கும், இடையில எதுவும் ஆப்ஸ்டிக்கல் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல ரைடர் அல அலர்ட் பண்ணும், இல்லை ஆட்டோ பிரேக்கிங் இருக்கான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்ஸை வந்து இது எனேபிள் பண்ணும். அட்வான்ஸ்டு இன்ஹவுஸ் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன ரைடு மோட் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல இந்த ஏபிஎஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். ஒரே டிஃபால்ட்டான ஒரே ஏபிஎஸ் வந்து எல்லா ரைடிங் கண்டிஷனுக்கும் சூட் ஆகாது. சூட் ஆனாலும் எஃபெக்டிவாக இருக்காதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அந்தந்த ரைடிங் கண்டிஷனுக்கு கொடுக்கும்போது அது இன்னுமே எஃபெக்டிவாக வேலை செய்யும். Cornering A B S, wheelie and stoppie control, race mode, so இந்த மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸை நான் ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறேன். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓலாவை பொறுத்த வரைக்கும் பைக்கெல்லாம் நல்லா டிசைன் பண்ணிடுவாங்க, எல்லா ஃபீச்சர்ஸையும் கொடுத்துருவாங்க. பட் அதை வாங்கினதுக்கப்புறம் அந்த கருமம்லாம் வேலை செய்யாது.
இது வரைக்கும் நல்லா தனியா வந்தா
ஒன்று பேட்டரியில் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை அதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸில் ப்ராப்ளம் இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஆக்சிலேஷன் பண்ணால் வண்டி பின்னாடி போகும். இந்த மாதிரி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் அந்த பைக் வந்து ரியாக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மோசமான ஒரு சர்வீஸு. பைக்கை மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க அவ்வளவு, அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சர்வீஸையும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பார்க்குறது கிடையாது. இது வரைக்கும் அவங்க சப்ளை பண்ண வெஹிக்கிள்ஸில் பெரும்பாலான கேசஸில் சர்வீஸ் பஞ்சாயத்து வந்து இருக்குது. அண்டு சோஷியல் மீடியாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதை பற்றின வீடியோஸு அண்ட் எக்கச்சக்கமான பைக்கு வந்து சர்வீஸ்க்காக வந்து அது குமிஞ்சு கிடக்கிறது. ஸோ இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் ஓலாவில் மட்டும்தான் நடக்குது. அதுக்கு காரணம் அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு போரான சர்வீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பைக்கை தூக்கி போட்டு உடைக்கிறாரு, ஷோரூம்லேயே போட்டு உடைக்கிறாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சுத்தியால் அடித்து உடைக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஈவி பைக்னால பிரச்சனை அப்படின்றதால இல்லை, ஓலானால பிரச்சனை. ஏன்னா மற்ற ஈவி பைக்ஸும் இருக்க தான் செய்யுது, அங்கெல்லாம் வந்து ப்ராப்பராக சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் சர்வீஸ் இம்ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல பைக்காக இருக்கும். இப்போ இந்த பைக்கே வந்து வாங்குறதுல ப்ராப்ளம் கிடையாது. இப்போ இதை வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். பட் அது வந்து எந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணுது, இந்த சேஃப்டி சிஸ்டம்லாம் எந்த அளவு ஒர்க் பண்ணுது, அண்ட் அந்த பேட்ரி வந்து எவ்வளவு ஸ்டேபிளாக இருக்குது. அண்ட் இதில் இப்போ புதுசாக வேறு ஒரு பேட்ரி கொண்டு வராங்க, பாரத் செல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ரெகுலராக யூஸ் பண்ணுற டூ ஒன் செவன் ஜீரோ செல்லை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. ஆக்சுவலாக அந்த டூ ஒன் செவன் ஜீரோ செல்லே வந்து சின்னதாக டிசைன் பண்ணதுக்கான காரணம் கூலிங் எஃபெக்டிவாக கொடுக்கணும் அண்டு ஈவனான எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான். பட் இது இவங்க வந்து கொஞ்சம் பெரிய செல்லாக ஆர்என்டி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஓகே, அது நல்ல விஷயந்தான். ஃபாஸ்ட் சார்ஜிங் அச்சீவ் பண்ண முடியும், இந்த மாதிரி சில அட்வான்டேஜஸ் சொல்கிறாங்க. அது பெட்டராக ஒர்க் ஆச்சு அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பட் புதுசாக ஒன்று வந்திருக்கும் போது அதை நம்ம மேலே தான் டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றப்போ நாளைக்கு அது திடீர்னு தீப்பிடிச்சி எரிஞ்சுது வெடிச்சுது அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்க முடியும்?
ஐயோ, மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரோட்ஸ்டர் சீரீஸ் அப்படின்றது சிட்டி ரைட்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை ஓரளவுக்கு லாங் ரைடு போகிறோம், ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ரேஞ்சில் போகிறோம் அப்படின்னா இது ஒரு பெஸ்ட் பைக்காக இருக்கும். அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அது எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது, அண்ட் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இது எல்லாமே வந்து பைக்கு ரோட்டில் வந்தால் மட்டும்தான் தெரியும். ஸோ மேபி நம்ம வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த பைக்கை வாங்கி ரிவ்யூ பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுறோம்.
ஒரு பருப்பும் வேண்டாம்.
இவ்வளோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். engineeringfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.